வணக்கம் நண்பா. நம்ம பாம்பன் பஸ் பாலத்துக்கு கீழே இருக்கோம். பாம்பன் புதிய பாலத்தில் இன்னைக்கு வரை என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் போனோம்னா புதிய பாம்பன் கடல் வழி ரூட் வந்து நமக்கு வரும். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனோட ரூட், ஓகேங்களா. ஸோ இங்கே சென்டரில் இருந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம், என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழைய ரயில் பாலத்தில் நடந்தும் புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, ஒரு புது வகையான வியூவை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு தான். ஏன்னா நம்ம இங்கே வந்து ஃபுட்டேஜ் எடுத்து ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆகுது. ஸோ இன்றைக்கி நமக்கு புதுசாக வர சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த வியூ வந்து புதுசாக தெரியும், ஓகேங்களா. ஜஸ்ட் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் இந்த ட்ராக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ஒரு ட்ரையல் ரன்னுமே முடிச்சிட்டாங்க. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் போன வாரம் போட்டிருந்தோம், அதுக்குமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுமே என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாகவே இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருந்து ஜஸ்ட்டு முன்னாடி போய் எல்லாத்தையுமே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட்டை நம்ம சேனலில் பார்க்குறவங்க ஸோ தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். டாப் டு எண்டு பார்த்தா தான் இந்த வீடியோவை உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். ஸோ ரொம்ப பெரிய பெரிய வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதாவது டாப் செக்மெண்ட் வைக்கிறது, லிஃப்ட்டை நகர்த்துறது, ட்ரையல் ரன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ சின்ன சின்னதாக வந்து டெக்னிக்கல் வேலைகள் இருக்குது, அந்த வேலைகளை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு 90-95% வேலைகள், அந்த ஹார்ட் வேலைகள் எல்லாமே முடிஞ்சு இப்போதைக்கு வந்து அந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பழைய ரயில் பாலத்தில் இருந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இங்கேருந்து நடந்தே வந்து நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ புதிய பாலம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, ஸோ செகண்ட் ட்ராக் வர்றதுக்கு எவ்வளோ வழித்தடங்கள், அந்த ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்த பற்றியுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வியூ நான் ஆல்ரெடி காட்டியிருக்கேன் 2-3 டைமு. இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு இது புது வகையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்ன ரீசன்னா இந்த பழைய ட்ராக்கில் எல்லாருமே நடக்கக்கூடாது, யாருக்குமே வந்து இது ஒரு பொது வழி அல்ல, ஓகேங்களா. ஸோ இந்த ட்ராக்கில் போகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் தான். நம்ம அங்கே இருக்கிறனால பெர்மிஷன் கேட்டு தான் வந்து வீடியோஸ் ஃபுட்டேஜே பண்ணுவோம். பெர்மிஷன் கேட்டு தான் ஃபுட்டேஜ் வந்து நம்ம எடுப்போம், ஓகேங்களா. ஸோ இந்த ஏணிகள் எல்லாமே லாஸ்ட் வீக் வரும்போது வைக்காமல் இருந்திருந்தாங்க, ஓகேங்களா. அந்த பாம்பன் பகுதிகளில் ஸ்டார்ட் பண்ணுற இடங்கள்ல. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 தூணுக்கு இந்த அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த ஏணிகள் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் சில தூண்கள் இருக்குது, அதையுமே நான் முன்னாடி போய் காட்டுறேன். அது மாதிரி இந்த இடங்கள்ல அந்த சைடில் அந்த எல்லோ கலரில் ட்ராக் தெரியுதுங்களா, அது வந்து என்னென்னா ஒரு எமர்ஜென்சி ட்ராக் மாதிரி. இன்கேஸ் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ ட்ரெயின் வருதுன்னா அங்கே போய் நடந்து வரலாம், இல்லை ஏதாவது ஒரு மெட்டீரியல் கொண்டு போகிறதுக்கும் அங்கே வழியாக நடந்து போகலாம். ஸோ அது எதுவுமே வந்து இந்த இடங்களில் இன்னுமே ஃபிக்ஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் மண்டபம் இருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய நமக்கு வந்து கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மின் கம்பங்கள் இந்த சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து பாம்பன் தரைப்பகுதி வரைய இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல. ஸோ போன வாரம் நம்ம வரும்போதும் அதே ஸ்டேட்டஸில் தான் இருந்துச்சு. இப்போ வரும்போதும் அதே நிலமையில தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த வேலைப்பாடுகள் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. அது மாதிரி பெரிய பெரிய வேலைகள் எல்லாமே முடிஞ்சனால உங்களுக்கு வந்து லாஸ்ட் வாரம் பார்த்ததுக்கும் இந்த வாரம் பார்த்ததுக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே தெரியும். பட் சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி இந்த ட்ராக்ல வந்து ஆல்ரெடி ட்ரையல் ரன் ஃபுல்லாக போயிடுச்சு. அதாவது மண்டபத்திலேருந்து பாம்பனோட தரைப்பகுதி வரையவே வந்துட்டாங்க. ஆனால் வந்த பின்னாடியும் சென்ட்ரல் பிரிட்ஜில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது போல், மறுபடியுமே அந்த ட்ராக்கை வந்து ரிமூவ் பண்ணி அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். அது மாதிரி ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, என்ன அதுக்குள்ளே வந்து தூண்கள் கரை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உப்பு தண்ணியில் இருக்கிறது. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இரும்பு தூண்களுக்குள்ளே தான் காங்கிரீட் இருக்குது. ஸோ இந்த இரும்பு தூண்களை அவங்க ரிமூவ் பண்ணலை. ஓகேங்களா? இந்த இரும்பு தூண்கள் மக்கி போகிறதுக்கே பல வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து கான்கிரீட் இருக்குது. ஓகேங்களா? அந்த கான்செப்டில் தான் இந்த தூண்கள் எல்லாமே இருக்குது. நார்மலான ஒரு தண்ணியில் இருந்தாவே இத்து போயிடும் ஒரு இரும்பு. ஸோ இது வந்து கடலுக்குள்ளே இருக்கிறனால அது எதுவுமே பண்ண முடியாது. கடல் காற்று, உப்பு காற்று, உப்பு தண்ணீர். ஓகேங்களா? இங்கேருந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த ஏணிகள் எல்லாமே காட்டியிருந்தேன்னா அந்த ஏணிகள்லாம் பாருங்கள் மிஸ் ஆகிருக்கும். இங்கே எந்த ஏணிகளுமே வைக்கலை. ஏன்னா அந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து இன்னுமே வந்து பெண்டிங்காக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து அக்டோபர் 1ன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குது. இங்கேருந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வீடியோ. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் மேலே ஏணிகள் வைக்காமல் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த வேலைகள் இருக்குது. சைடில் வந்து அந்த நடை, அந்த எல்லோ ட்ராக் வந்து வைக்கணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் மின் கம்பங்கள் வைக்கணும். ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்குது. இப்போ ரொம்ப பேர் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் எப்படி மின் கம்பம் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து அது சரியாக தெரில, பட் வைப்பாங்க. எல்லாம் ஒரு கான்செப்ட் வச்சு தானே வச்சுருப்பாங்க. ஸோ அது வைக்கும் போதுமே நம்ம வந்து வீடியோ கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து ட்ரையல் ரன் வந்து பண்ண போகிறாங்க. லோட் ரன். ஓகேங்களா? அதாவது முன்னாடி வந்து இன்ஜின் வச்சு மட்டும்தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து லோட் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. அதுவுமே நம்மளால் முடிஞ்சால் வீடியோ ஷூட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோ வந்து பாம்பன் பிரிட்ஜை பற்றி நம்மளை விட எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? எனக்கு இங்கே நான் கேட்டு சொல்கிறது தான். பட் ரொம்ப வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சில பேருக்கு தெரியுது. அவங்களுக்கு என்ன டேட்டில் வந்து லோட் டெஸ்ட் வந்து பண்ண போகிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அன்றைக்கி வந்து நம்மளுமே போய் ஷூட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது இங்கே இருந்து நம்ம ஜஸ்ட்டு தரைப்பகுதிகளில் சில மெட்டீரியல் வந்து இருக்குது, அதை உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த மெட்டீரியல் எல்லாமே சென்ட்ரல் பிரிட்ஜுக்கானது. அது மாதிரி இங்கே ஒரு சீட் இருக்குது பாருங்களேன். இந்த சீட்டு எதுக்காக வந்திருக்குன்னா நம்மளோட டாப் செக்மெண்ட் இருக்குதுங்கல்ல, அதாவது தூண்களில் வச்சுருக்கிற டாப் செக்மெண்ட்டில் சைடு எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா உப்பு காற்று உள்ளே எதுவும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த சைடு எல்லாமே, அந்த சைடு பாருங்கள் ஒரு டாப் செக்மெண்ட் க்ளோஸ் ஆகிருக்கும். அது மாதிரி இந்த டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த சீட்டை வந்து நான் உங்களுக்கு டாப் வியூவிலேருந்து காட்டுறேன்.
என்னென்ன மெட்டீரியல் வந்து கிடக்கு அப்படின்னு சொல்கிறத நான் இங்கே பக்கத்தில் இருந்து காட்டுறதை விட டாப்பில் இருந்து காட்டும் போது உங்களுக்கு இன்னுமே வந்து ஃபுல்லாக தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம பாம்பன் பாலத்துக்கு மேலே போயிடுவோம். ஸோ இப்போ வந்து பாம்பன் பஸ் பாலத்துலேருந்து ஷூட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடங்கள்ல தான் இப்போ நடந்து உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்துருந்துச்சு, என்ன வேலைகள் நடக்க போகுது, எப்படி வியூ இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நான் காட்டியிருந்தேன். அதை வந்து மேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். என்ன ரீசன்னா பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தான் தெரியுது புதிய பாம்பன் பாலம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஏன்னா இது வந்து 2L track சொல்லியிருக்காங்க, அதனால ரொம்பவே பெருசாக இருக்குது. அந்த சீட் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இந்த சீட்டு எல்லாமே வந்து சென்டரில் வந்து அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் வந்து கிடக்கு. ரொம்ப மெட்டீரியல் இருக்குது. ஸோ இனிமேல் தான் அந்த சின்ன சின்னதாக வேலைகள் நடக்கும்போது நமக்குமே ஃபுல்லாகவே தெரியும். ஓகேங்களா? இங்கே இருந்து லேசாக முன்னாடி போய் உங்களுக்கு பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து என்ன நிலமையில இருக்குது, அங்கே வேறு ஏதாவது வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் நம்ம வரும்போது சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதையுமே நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக காட்டியிருந்தேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படியே வந்தோம்னா நமக்கு வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த ட்ராக் எல்லாமே புதுசாக ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அது மாதிரி பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேயுமே எந்த வேலைப்பாடுகளுமே எதுவுமே நடக்கலை. ஆல்மோஸ்ட் அந்த ட்ராக் எல்லாத்தையுமே வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் ரெடியாக இருக்குது. சென்ட்ரல் பிரிட்ஜுமே ஆல்மோஸ்ட் ஓகே தான். என்ன அந்த சின்ன சின்ன வேலைகளை முடிச்சிட்டாங்கன்னா அவங்க கமிட் பண்ண மாதிரி அக்டோபர் 1ஆம் தேதி 2024 வந்து ட்ரெயின் வந்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து அப்படியே சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் போகலாம். ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, அது மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ட்ராக்கை வந்து மறுபடியுமே கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு ஏதோ சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இனிமேல் வந்து லாஸ்ட்டாக வந்து ட்ரையல் ரன் அந்த இன்ஜினை வச்சு பண்ணியிருந்தாங்களா, அப்போ பண்ணும்போது என்னென்னா ஜஸ்ட்டு ட்ராக் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து சின்ன சின்னதாக இருக்கிற அந்த அந்த கனெக்ஷன் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் எதுவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருந்தாங்க. அந்த வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இந்த லாஸ்ட்டாக பாருங்களேன், உங்களுக்கு இனிமேல் டீட்டெயிலாக காட்டுறேன். ஸோ இந்த ட்ராக்குகளுக்கு முன்னாடி ஒரு ட்ராக்கு இருக்குது, அதை வந்து அப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜுக்கும் அந்த ட்ராக்குக்கும் சென்டரில் வந்து ஒன்று கனெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதை மறுபடியுமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னு சரியாக தெரியலை. இன்கேஸ் வந்து ரன் பண்ணிட்டு போன பின்னாடி எதுவும் அலைன்மெண்ட் இஷ்யூ இருந்துச்சா அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு அங்கே கேட்குறதுக்கு யாரும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை சொல்கிறோம். இன்கேஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஒரு சீட்டு காட்டினது வந்து இந்த டாப் செக்மெண்ட்டுக்கு சுற்றி மூடுறதுக்கு தான். அது மாதிரி அங்கே வந்து மூடியிருக்காங்க. இனிமேல் வந்து சைட்லாம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் அவ்வளோவா வேலைகள் வந்து எதுவும் இப்போதைக்கு நடக்கலை இந்த ட்ராக் இஷ்யூவை தவிர. ஆனால் இனிமே தான் வந்து அந்த கம்பங்கள் எப்படி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். இப்போதைக்கு எப்படியுமே ஒரு எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் போகிறதுக்கு சம்மந்தம் இல்லை. ஜஸ்ட் இந்த கம்பங்கள்லாம் வச்சு வைக்கிறாங்க. இப்போதைக்கு ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் ஃப்யூச்சரில் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆட் பண்ணுவாங்க. என்ன ரீசன்னா இங்கே டேரெக்டாக கொண்டு வர முடியாது. இன்னும் உச்சப்புள்ளியிலேருந்தே வரலை. ஸோ அங்கெல்லாம் வேலைகளை முடிக்கணும், அதுக்கப்புறம் மண்டபத்தில் சரி பண்ணணும், அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது தான் இங்கே பாம்பன் பாலத்தில் வரும். ஓகேங்களா? அதனால இங்கே டேரெக்டாக வரப்போகிறது கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்கேஸ் வந்து வரலாம். வரும்போதுமே நம்ம வந்து வீடியோ போடலாம். ஓகேங்களா? ஸோ பாம்பன் பாலத்தை பற்றின ஏதாவது சின்ன இன்ஃபர்மேஷன் எப்போதுமே ஏதாவது நம்மளோட சேனலில் வந்து எவ்ரி வீக் வந்து வர்ற மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். என்ன ரீசன்னா பாம்பன் பாலத்துக்கான ரசிகர்கள் நம்மளோட சேனலில் ரொம்பவே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து அந்த ட்ராக் வந்து கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, அந்த ட்ராக்கை வந்து இன்னொரு ஆங்கிளில் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அப்படி காட்டும்போது உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக தெரியும். ஏன்னா சில பேருக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம். பட்டு என்ன எப்படி அது வந்து ட்ரையல் ரன் பண்ண பின்னாடி அந்த ட்ராக்கை வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ட்ரையல் ரன் பண்ணுறதே ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு, அதாவது பிரச்சனை இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். அதையுமே வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து மண்டபம் பகுதியில் எந்த வேலைகளுமே இல்லை. அங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா நீட்டாக இருக்குது. அந்த கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எல்லோ ட்ராக் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த சைடு வந்து இப்போதைக்கு எந்த வேலைப்பாடுகளுமே நடக்கலை. ஓகேங்களா? ஸோ டாப் செக்மெண்ட்டோட வியூஸை பார்த்துக்கிறங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு நான் அந்த ரிமூவ் பண்ண ட்ராக்கோட ஸ்ட்ரக்சரை வந்து காட்டுறேன். அது நீங்கள் பார்க்கும்போதே நீட்டாக உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த ட்ராக் மட்டும் ஜஸ்ட் அப் பண்ணி இருக்குதுங்களா? ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கிற அந்த பாலங்களை வந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். அது வந்து மேல் நோக்கி இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட்டு இருக்கிற ட்ராக் அதுக்கு முன்னாடி இருக்கிறது கரெக்டாக கீழே இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிறது லேசாக வந்து ரிமூவ் ஆகிருக்கு, மேலே வந்து அப் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வேலைகள் வந்து ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவரைய புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகளை பற்றி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.